ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய கேசரி. அதுவும் இப்போ சீசனில் கிடைக்கக்கூடிய மாம்பழம் வச்சு மாம்பழ கேசரி தாங்க செய்ய போகிறோம். எந்த விதமான ஃபுட் கலரும் சேர்க்காம, எசன்ஸும் சேர்க்காம ஒரிஜினல் மாம்பழம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கேசரிக்கு தேவையான பொருள் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். மாம்பழம் வந்து நல்ல இனிப்பான மாம்பழம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கேசரி டேஸ்ட்டாக இருக்கும். தோல் சீவிட்டு சதைப்பகுதியெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம எப்போவுமே 3/4 கப்பு ரவைக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்ப்போம். இப்போ வந்து மாம்பழம் சேர்க்கறனால சர்க்கரை வந்து நான் 1 கப் எடுத்திருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, திராட்சை இது எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்து நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போது முந்திரி திராட்சை வந்து நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். ஒரு தட்டில் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ இதில் இருக்கிற நெய்யிலே தான் நம்ம வந்து ரவையை வறுக்க போகிறோம். ரவை வந்து ஏற்கனவே நான் வறுத்து தான் வச்சுருப்பேன், வெறுமனை வறுத்து வச்சுருப்பேன். இப்போ நெய்யில் வறுத்தா தான் கேசரிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம வந்து ரவையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கருகாத அளவுக்கு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ரவை வந்து நெய்யில் வறுக்கும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா மாம்பழம், அதையுமே நம்ம மிக்சியில் சேர்த்து கூழ் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ரவை வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். 1 கப்பு ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. இப்போ இந்த தண்ணியில் ரவை வந்து நல்லா வெந்து வரணும். ரவை வெந்துருச்சுன்னா தண்ணி பூரா உள்ளே இழுத்துரும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே இழுத்துருச்சு, ரவையும் நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். நான் உப்பு சேர்த்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ நெய் சேர்த்து நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அந்த மாம்பழத்தையும் இது கூட சேர்த்துடலாம். மாம்பழம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இனிப்பாக இருக்கிற பழமாக எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஃபுட் கலரே சேர்க்க தேவையில்லை. இப்போ மாம்பழத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நமக்கு ஏற்கனவே ரவையும் வெந்துருச்சு, சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த மாம்பழத்தோட இனிப்பு வந்து எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர்ற மாதிரி சிம்மிலேயே வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். என்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லாதனால 2 ஏலக்காயை நான் தட்டிட்டு சேர்த்துருக்குறேன். ஏலக்காய் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாம்பழத்தோட ஃப்ளேவர் நமக்கு நல்லா தெரியும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா மாம்பழமும் வெந்துடுச்சு. இதில் ஏலக்காய் தட்டி சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அவ்வளோதான், நமக்கு சுவையான மாம்பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு. மாம்பழம்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது இப்போ மாம்பழ சீசன். இந்த சீசனில் வர்ற பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்குங்க. அப்புறம் நம்ம லேடிஸை யாராவது வீட்டில் டக்குன்னு ஒரு ஸ்வீட் பண்ணுன்னு சொன்னால் என்ன பண்ணுவோம்? உடனே ரவா கேசரி தான் பண்ணுவோம். இந்த மாம்பழ சீசனில் உங்ககிட்ட யாராவது கேசரின்னு கேட்டாங்கன்னா உடனே இந்த மாம்பழ கேசரி செஞ்சு கொடுங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு எந்த விதமான ஃபுட் கலரோ எசன்ஸோ எதுவுமே நம்ம சேர்க்கலை. மாம்பழம், சர்க்கரை, ரவை இருந்தால் போதும். சட்டுன்னு இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அவ்வளோதாங்க, சுலபமான முறையில் செய்யக்கூடிய டேஸ்டியான மாம்பழ கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கேசரியை நான் பண்ணலை, என் தங்கச்சி பொண்ணு தான் பண்ணுனா. கண்டிப்பாக அவளுக்காக ஒரு லைக் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.